அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை, சகோதர சகோதரிகளை, எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைக்கு உடல்நலம் ரொம்ப சரியில்லாமல் இருக்கின்றது என்று அவரது மகள் தன்னுடைய தகப்பனாருக்கு அழைப்பிதழ் கொடுத்தார். அப்பொழுது அவர்கள் வருவதற்கு சில காரணங்களை சொன்னார்கள். மறுபடியும் அழைப்பிதழ் கொடுத்தார், உடனே வாருங்கள் என்று. அந்த செய்திகளை பார்ப்போமாக. உசாமா இப்னு சைத் ரலியல்லாஹு அறிவித்தார், மகன் மரண தருவாயில் இருப்பதால் உடனே வரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுக்கு செய்தி அனுப்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மகளுக்கு சலாம் கூறி அனுப்பியதோடு, எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹுக்குரியதே, ஒவ்வொன்றுக்கும் அவனிடம் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு, எனவே பொறுமையை கொண்டு நன்மையை எதிர்பாரும் என்று கூறி அனுப்பினார்கள். அப்போது அவர்களின் மகள் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு கண்டிப்பாக வர வேண்டும் என கூறி அனுப்பினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். அவர்களுடன் சாத் இப்னு உபாதா, முஆத் இப்னு ஜபல், உபை இப்னு காபு, சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ஆகியோரும் மற்றும் பலரும் எழுந்தனர். சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் குழந்தையை காட்டினார்கள். இற்றுப்போன பழைய தோற்றுருத்தி போல் குழந்தையின் மார்பு ஏறி இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களில் நீர் சொரிந்தன. இறை தூதர் அவர்களே, என்ன இது அழுகின்றீர்கள் என சாத் ரலியல்லாஹு கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹு தன் அடியார்களின் உள்ளங்களை ஏற்படுத்திய இரக்க உணர்வாகும். நிச்சயமாக அல்லாஹு தன் அடியார்களின் இரக்கமுடையவருக்கே இரக்கம் காட்டுகிறான் என்றார்கள். நூல் முஸ்லிம், சஹீஹ் புகாரி 1284 பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.